வணக்கம் நேயர்களே, சிந்தனை களம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் அடுத்தடுத்த இயற்கை பேரிடர்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. கடந்த 4ஆம் தேதி தலைநகர் சென்னை ஒரு மிகப்பெரிய மழையில் மாட்டிக்கொண்டது. வெள்ளம் 47 ஆண்டுகளாக இல்லாத மழையினால் ஏற்பட்ட வெள்ளம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின்படி, அவருடைய அக்கறையின்படி அமைச்சர்கள் அத்துணை பேரும் களத்தில் இறங்கி பணியாற்றியதால் அடுத்த நாட்களிலேயே பெரிதும் இயல்பு நிலைக்கு திரும்பியது. 1-2 இடங்களில் 2 நாட்கள் தான் ஆனது. ஆனால் தற்போது தென் மாவட்டங்களில் பெய்திருக்கக்கூடிய மழை என்பது 100 ஆண்டுகள் காணாத மழை என்கிற போது 3 மாவட்டங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. அதில் தூத்துக்குடி மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அரசாங்க எந்திரமும் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட களத்தில் இப்போது மக்கள் எப்படி இருக்கிறார்கள், அடுத்தடுத்து அமைச்சர்கள் பணியாற்றி கொண்டே இருக்கிறார்கள், நிலவரம் எப்படி இருக்கிறது, இயற்கை பேரிடர்கள் ஏன் இவ்வாறு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது அடுத்தடுத்து என்பது குறித்து விரிவாக நாம் விவாதிக்க கடைபெற்றிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியிலே திமுகவினுடைய தரப்பிலிருந்து டாக்டர் சஃபி சுலைமான் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதே போன்று வானிலை நிபுணர் திரு ஹேமச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் ஜெகன் அவர்கள் இணைய இருக்கிறார். மேலும் பாளையங்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சார்ந்த அப்துல் வஹாப் அவரும் இணைய இருக்கிறார். அனைவரையும் வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல டாக்டர் சஃபி உங்கள்கிட்ட ஆரம்பிக்க விரும்புகிறேன். ரொம்ப கடுமையான ஒரு மழை, நீங்கள் திமுக அப்படிங்கிறதையும் கடந்து அந்த தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான். நிலைமை எப்படி இருக்கிறது?
இது நீங்கள் சொன்ன மாதிரி வரலாறு காணாத மழை. அதுவும் முக்கியமாக தென் மாவட்டங்களில் பொறுத்தவரை, அதுவும் தென்காசி அண்டு கன்னியாகுமரி மாவட்டம். நான் கன்னியாகுமரி மாவட்டம் சேர்ந்ததுனால சொல்கிறேன். We are immune to rains. நாங்கள் வந்து நிறைய எவ்ரி இயர் வந்து மன்சூன் நமக்கு தெரியும். நமக்கு அந்த மன்சூன் கேரளா சைடில் மன்சூன் வந்துடும். கன்னியாகுமரி மாவட்டம் ஆகட்டும், தென்காசி மாவட்டம் மட்டும் we are immune to rains. Kanyakumari மாவட்டத்தில் எந்த வகையான வெள்ளம் வந்தாலும் வடிந்து ஓடிவிடும். காரணம், ஒரு 1118 டேங்க்ஸ் இருக்குது சுற்றி. அந்த டேங்க்ஸ்லையும் அதே நேரத்தில் அடுத்து முக்கடல் அது போய் சங்கமிச்சிடும் உடனே. எவ்வளோ ஹெவி, உதாரணமாக நம்ம 2021 மிக தீவிர மழை வந்தது கன்னியாகுமரி மாவட்டத்தில், ஒக்கி புயல் வந்திருக்கு நமக்கு.
ஓகே புயல்.
அதெல்லாம் கடந்து வந்ததுனால கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரையும் we will be immune, will be prepared எப்போவுமே. பட் ஈவன் then இந்த தடவை வந்த மழையில் வந்து லோ லையிங் ஏரியாஸில் நிறைய இடத்துல பிரச்சனை இருந்தது.
ஓ
கண்கூடாக பார்க்கும்போது நாகர்கோவில் மேயர் அவர்கள் படகில் சென்றார்.
சரி.
முதல் தடவை என்னுடைய இதில், என்னுடைய நான் 42 வயதில் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு உள்ளே வந்து படகில் ரெஸ்கியூ பண்ணுறது நானே பார்க்குறேன்.
ஓ
ஸோ அந்த அளவு வந்து ரெயின் ஃபால் இருந்திருக்குது. அதுதான் முக்கியம்.
ஓகே. ம்
ஒரு ஒரு பருவமழை காலத்தில் வரக்கூடிய மழை ஒரே நாளிலோ ஒரு 30 மணி நேரத்திலேயோ ஒரே இடத்தில் கொட்டும் போது அது எந்த இடமாக இருந்தாலும் இப்படி நடக்குங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் கன்னியாகுமரி மாவட்டம்.
ம். கன்னியாகுமரி. ஓகே.
இதுதான் வந்தது.
எவ்வளோ மழை வந்தாலும் போயிடும்.
எஸ், நடக்க அங்கேயும் தேங்குச்சு மழை.
ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, தேங்கிடுச்சு.
அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு மழை வடிவதற்கே 12 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரம் வரை ஆயிருக்கிறது.
ஓகே
ஸோ அந்த rainfall was heavy and it was undue.
Okay.
இதை மட்டும் வந்து நம்ம வந்து இப்போதைக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ரெண்டாவது வந்து திருநெல்வேலி அண்ட் தூத்துக்குடி, இது ரெண்டு மாவட்டமும் பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க.
ம்.
காரணம் முழுக்க விளைநிலங்கள், மழை வராது.
ஓகே. ஓ.
மழை ரொம்ப ரேர் அங்கே. அது தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை ரொம்ப ரேர். அதனால அங்கே உப்பளங்கள் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த ஈசிஆர் சைடில் பார்த்தீங்கன்னா உப்பளம் நிறைய இருக்கும்.
ஆமாம், அப்பளமாக இருக்கும்.
ரீசன் அவங்களுடைய கல்டிவேஷனே அதுதான்.
ஆமாம்.
அதை வச்சு தான் அங்கே வாழ்வாதாரமும் உண்டு. ஏன்னா ரெயின்ஸ் ரொம்ப இந்த மாதிரிலாம் ரெயின்ஸ் பார்த்துருக்கவே மாட்டாங்க.
ம்.
இப்போ அங்கே இருக்கிற என்ன நம்ம கட்சி சார்ந்தவங்களும் சரி நண்பர்களும் சரி, அப்படியே அவங்க சொல்லும் போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரெயின்ஸை நான் பார்த்ததே இல்லை சார், எனக்கு எங்கள் அப்பாவும் பார்த்தது இல்லைங்கிறாங்க, எங்கள் அம்மாவும் பார்த்தது இல்லைங்கிறாங்கன்னு சொல்லிட்டு சில இடங்கள் எல்லாம் பாதைகள் துண்டிக்கப்பட்டு விட்டது, பாலங்கள் அடித்து செல்லப்பட்டு விட்டன, குளங்கள் எல்லாம் அந்த என்ன என்ன பண்றதுன்னு தெரியாம நீர்த்தேக்கங்களும் தேங்க முடியாத அளவு தண்ணீர்.
ஓகே. ஓகே. ம். ஓகே.
அதுவும் காயல்பட்டினம்னு ஒரு ஏரியால நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. சென்னையில வந்து நம்ம 56 சென்டிமீட்டர் மழைன்னு சொல்லி பேசணும் இல்லையா, 95 சென்டிமீட்டர்ஸ் ரெயின் சென்னையிலேருந்து டபுள்.
ஆமாம். எஸ்.
அந்த ரெயின் சென்னையில வந்திருந்தாக்கா 2 வாரம் ஆயிருக்கும் மீள்றதுக்கு.
கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அடர்த்தி இருக்குல்ல.
நிறைய இடங்கள் மூழ்கி போயிருக்கும். Yes, 95 centimetres of rain ஒரு சிங்கிள் இடத்துல காயல்பட்டினத்தில். ஹிஸ்டரி வைஸ் பார்த்தீங்கன்னா மாஞ்சோலையில தான் கிட்டத்தட்ட 70 இயர்ஸ் முன்னாடி இப்படி ரெயின் வந்திருக்கு.
Okay.
It was a cloud burst.
ஓ, மேக வெடிப்பு.
மலையிடங்களில் மேக வெடிப்பில் அப்படி வந்தது. அதுக்கு பிறகு அதுவும் 93 சென்டிமீட்டர்ஸ் தான்.
ம்.
இது 95 centimetres of rain on a single place. அது காயல்பட்டினங்கிறது ஒரு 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 சிறிய டவுன்ஷிப் ஏரியா, சின்ன ஏரியா தான்.
ஓகே.
அங்கே வந்து இவ்வளோ பெரிய ரெயின்ஃபால்ங்கிறதும் புதுசு.
ஓ.
செகண்ட், தூத்துக்குடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா it's a scattered pockets.
Okay.
இப்போ சென்னை மாதிரி ஒரு அடர்ந்த இடம் கிடையாது, ஸ்கேட்டர்ட் பாக்கெட்ஸ்.
இடம் இல்லை, தனித்தனியாக இருப்பாங்க.
எஸ், பிரிந்த ஏரியா. அது வாஸ்ட் மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டங்கிறது மிகப்பெரிய மாவட்டம்.
ஓகே.
அந்த மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆக்சஸே கஷ்டம். அதனால தான் அமைச்சர்கள்லாம் சொல்றது என்னன்னா, எல்லாம் எங்ககிட்ட இருக்கு, நிவாரணங்கள்லாம் இருக்குது, பட் எடுத்துட்டு போய் ரீச் பண்றது கஷ்டமா இருக்கு.
ஓ,
ஏன்னா அதுக்குள்ள இவ்வளவு மழை வந்துருச்சு.
சிரமமாக இருக்கு. ஓகே.
இப்போ ஐஎம்டி எடுத்துக்கோங்களேன்.
ம்.
ஐஎம்டி வந்து ப்ரிப்பேர்டாக ஒரு 1 வீக் முன்னாடியே இல்லை 2 வீக்ஸ் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா இப்படி ஒரு வரலாம். Because C, technology எல்லா இடத்துலையுமே வளர்ந்து விட்டது.
O.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது, எல்லாமே பண்ணுறாங்க. ப்ரைவேட் வெதர் ஃபோர்காஸ்ட் அவ்வளோ இன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு இந்தியன் அக்னாலஜ் கவர்மெண்ட்டுடைய இது வந்து not even a single technology has been improved.
சரி.
காரைக்கால்லேருந்து ரேடர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம், அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நிலைமைக்கு மீட்ராலஜிக்கல் பிரச்சனை என்ன, climate crisis has become a very big issue.
சரி.
Climate crisis and then இந்த அன்பிரசிடென்டட் டிசாஸ்டர்ஸ் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்நேரம் ஒன்றிய பாஜக அரசு மீட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவ்வளவு ஃபண்டை ஒதுக்கி every 200 kilometre should be in the radar.
Okay.
அப்போதான் இந்த மாதிரிலாம் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியும், மக்களுக்கு ஒரு இதை சொல்ல முடியும்.
ஜட்ஜ் பண்ண முடியும்,
அந்த பர்டிகுலர் ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து அதுக்குண்டான வார்னிங் கொடுக்க முடியும்.
எச்சரிக்கை செய்ய முடியும் நிச்சயமா.
ஸ்டேட் கவர்மெண்ட் ஐஎம்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர்ட்னஸ் கொண்டு வரணும்.
ஓகே.
ஏன்னா இது எல்லாம் இப்போ சென்னையில் ஹெட் குவார்டர்ஸ் இருக்குன்னா கன்னியாகுமரி நடக்க போகுதுன்னா it should be prepared well.
Right.
இப்போ ஒரு நாளுக்கு முன்னாடி அங்கே இவ்வளோ மழை பெய்யுதுன்னு சொன்னாக்கா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி அண்ட் ஹியூமன் இதுன்னு இருக்கு இல்லையா, லிமிட்ஸ்னு. அந்த ஹியூமன் எரர் வந்து வரக்கூடிய சகஜம், ஹியூமன் லிமிட்ஸ்னு ஒன்று இருக்கு. இப்போ நம்ம டெக்னாலஜி வைஸ் எவ்வளவு ப்ரிப்பேர்டாக நாம வந்து அந்த பர்டிகுலர் ஸ்டேட் கவர்மெண்ட்டை வைக்கிறோம், அந்த அந்த அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே. Yes.
அதில் இந்த முறை மத்திய அரசோட ஐஎம்டி தவறிவிட்டது என்பது உண்மை.
ஓ,
இன்னொன்று, அதோட இயக்குனர் பாலச்சந்திரனே சொல்றாரு, நானே இந்த மாதிரி ஒரு ரெயினை ப்ரெடிக்ட் பண்ணல, நானே இப்படி ஒரு ரெயின் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னு அவரே சொல்றாரு.
பண்ணல. ம்.
So the assumption was not well and it was not been எப்படி சொல்றது, சொல்லப்படலை அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒழுங்கா, அதனால வந்த டிலே. இன்னொன்று, இவ்வளவு பெரிய ஹெவி ரெயின்ஃபால்,
ஓகே. இல்லை நிச்சயமா. அதாவது ஐயா, இதை நம்ம வந்து மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறதான். பட் 20 சென்டிமீட்டர் அப்படின்னாலே இந்த ரெட் அலர்ட்டுக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கு அப்படிங்கும்போது ஓகே.
ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாங்க.
இல்லை okay.
Very clear, orange alert தான் கொடுக்கப்பட்டது.
இல்லை கடைசி நேரத்தில்
எஸ், நல்ல நல்ல ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கும் போதே மாண்பு முதல்வர் அவர்கள் இம்மீடியட்டா மீட்டிங் போட்டாங்க. 4 மாவட்ட கலெக்டர்கிட்டையும் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தா.
ஓகே
But if it was been given as high red alert இம்மீடியட்னா இது வேற மாதிரி ப்ரிப்பேர்னஸ் போயிருக்கும்.
மாறி இருக்கும் நிச்சயம்.
ஆரஞ்சு அலர்ட்டுக்கு உண்டான ப்ரிப்பேர்னஸ் இம்மீடியட்டா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வந்துருச்சு.
கண்டிப்பா நிச்சயமா நம்ம பேசுவோம், அடுத்த சுற்றுகளில் பேசலாம். தற்போது நம்முடைய இணைப்பிலே பாளையங்கோட்டையினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சார்ந்த திரு அப்துல் வஹாப் அவர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய பகுதிகளில் பொறுத்த வரைக்கும் இந்த மழையினால எவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருந்தது, இப்போ எந்த நிலைமையில இருக்கு சார்?
சார் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங், திங்கக்கிழமை நைட்டு, அப்புறம் மழை இது வரைக்கும் சரித்திரம் காணாத மழை, யாருமே எதிர்பார்க்காத இயற்கையான மழை வந்து கடுமையான மழை பாதிப்பு.
சரி. ஓ ஓ சரி.
எல்லா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அணைகளிலிருந்தும் தண்ணீர் திறக்கப்பட்டு
ம். ஓகே.
அதாவது கொள்ளளவை தாண்டி மழை பெய்ததுனால அன்னைக்கு தண்ணீர் திறக்கலைனாலும் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ஓ.
அதனால மாவட்ட நிர்வாகம் அன்றைக்கு அந்த தண்ணியை ஓரளவு திறந்து விட்டு, அதுபோக தொடர்ந்து கிட்டத்தட்ட 92ல வந்து மழை வெள்ளம் வந்ததுன்னா அன்னைக்கு வந்து மலைப்பகுதிகளில் உள்ள மழை பெஞ்சதுனால வந்த தண்ணி, ஊர்ல மழை பெய்யல.
ம். ம்.
இப்போ மலைப்பகுதியிலையும் மழை பெய்யுது, அணை பிடிப்பு பகுதியிலையும் மழை பெய்யுது.
ஓ.
நம்ம திருநெல்வேலி மாநகரத்துல சுத்தி மழை பெய்யுது.
ம். சரி.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி அனைத்து பகுதிகளிலும் சுற்றி மழை பெய்யுது.
ஓகே.
அப்படி ஒரு கட்டத்துல தவிர்க்க முடியாத சூழல், இயற்கை பேரழிவு, இதுவரை எதிர்பார்க்காத நமது சக்திக்கு மீறிய
ம். ஓ.
ஒரு இயற்கையான மழையை யாரும் எதிர்கொள்ள முடியாத மிக கடுமையான சூழ்நிலையும் நமது தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாக மாவட்ட நிர்வாகமும் அரசு அதிகாரிகளும் அனைத்து ஏற்பாடுகளையும் கிட்டத்தட்ட அன்றைக்கு வெள்ளம் திருநெல்வேலியில இதுவரை இல்லாத வெள்ளம், சந்திப்பு பஸ் நிலையம், அதை சுற்றியுள்ள பகுதிகள், டவுன் பகுதிகள், இதுபோல் அதுபோல் குளங்களும் உடைப்பு ஏற்பட்டு அனைத்தும் தாமிரபரணியில் வந்துதான் மொத்தமாகவே எல்லா தண்ணியுமே சந்திக்கு.
ம். சரி. ஓ. ஓகே. சரி. ஓ. சரிங்க.
இப்படி ஒரு சூழல்ல
ஓ.
தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுடைய உத்தரவுக்குணங்க மாவட்ட நிர்வாகம் அடிஷனலாக இந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக, மாநகராட்சியில் யாரெல்லாம் ஆணையாளராக இருந்தார்களோ அவர்களும், மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நம்ம மாமா நேரு
சரி. ஓகே. ம். ஓ. ஓகே. ஓகே.
மினிஸ்டர் அவர்களும், இப்படி எல்லா மினிஸ்டரும் அவர் இங்க திருநெல்வேலிக்கு முகாமிட்டு அனைத்து நிவாரணப் பணிகளையும் இங்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து, அதாவது நேற்று எல்லா மாநகராட்சியிலிருந்தும் தண்ணீர் லாரிகள், குப்பை வண்டிகள் எல்லாம் வந்து இன்னைக்கெல்லாம் குப்பை அகற்றும் பணிகள், சுகாதார பணிகள் எல்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
சரி. ம். ஓகே. ஓ. சரி. ஓ.
எல்லாமே அதாவது இராணுவத்தை விட வேகமாக பணிகள் நிறைவேற்றப்பட்டு இன்னைக்கு மக்கள் அதாவது தண்ணி நேற்று ஒரு நாள் மட்டும் இருந்தது, வற்றிவிட்டது.
சரி. ஓ.
முகாம்களில் இருந்த அனைத்து மக்களும் அவரவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள்.
ஓ.
வீடுகள் அவர்கள் முகாம்களில் இருக்கும் போதும் அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது.
சரிங்க.
இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் அனைத்து அமைச்சர் பெருமக்களையும் இங்கு அனுப்பி வைத்து
ம். ம்.
மிக வேகமான நடவடிக்கை. அதுபோல இந்த காலகட்டத்தில் நன்றி சொல்ல வேண்டிய இது மீனவ சமுதாயத்து மக்கள். மீனவ சமுதாயத்து மக்கள் அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் கேட்டுக்கொண்டதற்குங்க அனைத்து படகுகளும் திருநெல்வேலி மாநகரத்தில் உள்ள இறங்கி அவ்வளவு மக்களையும் பொதுமக்களையும் உயிரை கூட மதிக்காமல் துணிச்சலாக அவர்கள் அந்த அனைத்து மக்களையும் காப்பாற்றினார்கள்.
ஓகே. ம். ஓகே. ம்.
மிக்க மிக்க நன்றி கூறியவர்கள். உவரி இடிந்தகரை, கூட்டப்புளி, கூந்தங்குழி, இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மீனவர்களும் இங்கு வந்து எல்லா அனைத்து ஏற்பாடுகளும் செய்தார்.
ஓ
அதுபோல நமது உதயநிதி அவர்கள் இங்கு வந்து முகாமிட்டு அவர்கள் போகாத இடமில்லை, சுற்றி சுற்றி எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டதோ அனைத்து இடங்களுக்கும் சென்றுவிட்டு பின்னர் தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளத்தில் மிகப்பெரிய பாதிப்பு, அனைத்து நீர்களும் கருங்குளத்துக்கு சென்று விட்டது.
ஓகே சரி ம்
அந்த உடைப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஸ்ரீவைகுண்ட தாலுகாவினுடைய மக்கள், திருநெல்வேலி தொகுதியினுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் அன்று இரவே நான் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களும் நாங்கள் செய்துங்கநல்லூரிலிருந்து நானும் உடன் தூத்துக்குடி வரை நடந்தே சென்று அவர்கள் எப்படியாவது அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நேரடியாக நடந்து சென்று நள்ளிரவில் நடந்து சென்று அங்குள்ள மக்களிடம் அங்களுடைய காவல்துறை அதிகாரிகள் அனைத்து ஏற்பாடுகளும் செய்து அந்த மீனவ சமுதாயத்தை அந்த படகுகள் எல்லாம் அனுப்பி வைத்து முத்தாலாங்குறிச்சி, அந்த ஆறாமண்ணை, குங்கராயக்குறிச்சி, அப்படி அந்த கருங்குளம், தூத்துக்குடி, புளியங்குளம் அங்குள்ள பகுதி மக்களை, ஆலிக்குடி அங்குள்ள பகுதி மக்களை இரவோடு இரவாக மீட்டெடுப்பதற்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஏற்பாடுகளை திருநெல்வேலியில் தங்கியிருந்து, ஏனென்றால் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது.
சரி ம் ஓ சரி ஓ ம் சரி ஓ ஓ சரிங்க ஓ
திருநெல்வேலி மாவட்டத்தில் தங்கியிருந்து அந்த பகுதிகளையும் இரவோடு இரவாக மீட்டெடுப்பதற்கு
ம்
முயற்சி செய்து மீட்டெடுத்தார்கள்.
நிச்சயமா சார், நீங்க நிறைய விஷயங்களை சொல்றீங்க.
செய்துங்கநல்லூருடைய
உண்மையிலே இது மறுக்கிறதுக்கு இல்லை, அவ்வளவு களப்பணிகள் இருக்கு, அத்தனை பேருடைய உழைப்பு இருக்கிறது. எதிர்பாராத ஒரு பெருமழை. ஆனா முதலமைச்சருடைய நடவடிக்கையினால அரசு இயந்திரம் இந்த அளவுக்கு வேகமா செயல்பட்டதுனால தான் ஒரே நாள்ல ஒரு 1-2 நாட்கள்ல வந்து திருநெல்வேலி மாவட்டம் இன்னைக்கு முழுமையா இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்குன்னு உணர முடிகிறது.
ஆமா ஆமா, நான் அதான் உங்கள்கிட்ட சொன்னேன், ராணுவத்தை விட மிக மிக வேகமான நடவடிக்கை. ராணுவம் வந்தால் கூட.
கண்டிப்பா இது மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்களா? ஏன்னா வேற மாதிரி எதிர்கட்சிகள் திசை திருப்பிக் கொண்டே இருக்கிறாங்க.
ஆமா சார், ஆமா சார்.
மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா? இது ஒரு பெருமழை, அரசு முடிஞ்சதான் செய்ய முடியுங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.
அது ஒரு சிலர்கள் இப்படி திசை திருப்புபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள்.
சரி,
நாங்கள் அதையெல்லாம் அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கல. இருந்தாலும் மக்கள் வந்து இன்றைக்கு ஏற்றுக்கொண்டார்கள். மக்கள் படித்தவர்கள் நிறைய இருக்கக்கூடிய பகுதி பாளையங்கோட்டை பகுதி, திருநெல்வேலி பகுதி.
ஓகே,
அவர்களுக்கு இயற்கை பேரழிவு யாராலையும் எதிர்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி மழை, வெள்ளம்.
ம் எஸ் ம்
இதையெல்லாம் முதல்வர் அவர்களும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நேரடி நாளைக்கு முதல்வர் வருகின்றார்கள் திருநெல்வேலிக்கு.
ஆமாம்,
ஆனால் டெல்லியிலிருந்து தொடர்பு கொண்டு அனைத்து தரப்பினரும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகத்தோடு தொடர்ந்து தொடர்பு கொண்டு அனைத்து அமைச்சர் பெருமக்கள் அனைத்து பொருளும் பேசி நிலவரங்களை தெரிந்து கொண்டு உடனுக்குடன் உத்தரவு போட்டு, அதுபோல நேற்றே எல்லா பக்கமும் மின்சாரம் தடையில்லாத மின்சாரம் தொடர்ந்து அமைச்சர் அவர்கள் மின்சாரத்தை வழங்கி கொண்டு தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதிகள் தவிர அனைத்துக்குமே மின்சாரம் வரக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டாங்க.
ஓகே, ஓகே சார். ம்
அதான் நான் சொன்னேன், இது ராணுவ நடவடிக்கை விட மிக வேகமான நடவடிக்கை.
நிச்சயமா சார், அவ்வளவு விரைவான நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிற அரசு இயந்திரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது. உங்களுடைய பணிகளுக்கும் பாராட்டுக்கள். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி அப்துல் வஹாப் சார். நன்றி. ஹேமச்சந்திரன், உங்ககிட்ட தான் கேட்க விரும்புகிறேன். அதாவது இப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, வானிலை ஆய்வு மையம் இன்னும் சரியா சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிறதான். பட் அவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சு இது தவறு இருக்கிறதா, இல்லை உண்மையிலேயே இதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்கிறோமா நம்ம இன்னும்? அது முடியாதா?
இல்லை, கண்டிப்பாகவே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடிந்த ஒரு நிலைதான்.
ஓ
அதாவது அதீத கனமழை பெய்யும், தொடர்ந்து 24 மணி நேரத்திற்கு மழைப்பொழிவு நீடிக்கும்.
ஓ
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கடலோர பகுதிகள், அனைத்து பகுதிகளுமே, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோரம், மாநகர் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி என அனைத்து பகுதிகளிலுமே பரவலாக அதிக கனமழை தொடர்ந்து பெய்யும். 60 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாகும் அப்படிங்கிறது வரைக்குமே கணிக்க முடிந்தது. இந்த 100 சென்டிமீட்டர் அளவிற்கான மழைப்பொழிவும் கணினி சார்ந்த தரவுகள் இருந்து இதன் காரணமாக ஒரு 3 நாட்களுக்கு முன்னதாகவே இதை வந்து கணிக்க முடிந்த ஒரு நிலையாக தான் பார்க்க முடிகிறது.
அப்ப 3 நாட்களுக்கு முன்பாகவே கணித்திருக்கலாம் அப்படிங்கும்போது, இப்ப நம்ம அந்த அளவை சொல்றோம் இல்லைங்களா, அதி தீவிர கனமழை அப்படிங்கும்போது 20 சென்டிமீட்டர்ல இருந்து அது எவ்வளவு பெஞ்சாலும் அப்படிதான் அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ள வேண்டி இருக்கிறது? அப்ப நம்ம இன்னும் அதை முறைப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழல்ல இருக்கிறோமா ஹேமச்சந்திரன்?
கண்டிப்பா நம்ம வந்து நிறைய ஐஎம்டியை பொறுத்த அளவுக்கு இந்த அதீத கனமழையை மட்டுமே முறைப்படுத்த வேண்டிய நிலையில இல்ல, அவர்கள் நிறைய வந்து முறைப்படுத்த வேண்டிய நிலையில தான் இருக்காங்க.
ஓ
ஒரு உதாரணத்திற்கு இதற்கு முன் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்துல ஒட்டுமொத்தமாக 17ஆம் தேதி காலை 6:30 மணியிலிருந்து 18ஆம் தேதி காலை 24 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா 100 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு.
ம் ஓ
30 மணி நேரத்துல 116 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு.
ஓ
இதற்கு முன்பு வரலாற்றுல கடலோர பகுதிகளில் இந்தியாவில் இது போன்ற மழை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை மாநிலம், அதாவது மும்பை மாநிலம், மும்பை ஏர்போர்ட்ல 2005ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு 94 சென்டிமீட்டர் மழை, அதாவது கிட்டத்தட்ட 18 வருடங்களுக்கு முன்பு.
ம் ஓ
அதற்கு பிறகு தற்போது தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்துல இது 95 சென்டிமீட்டர் தான் மிக அதிக மழைப்பொழிவாக வந்து தற்போது ஒரு ரெக்கார்டாக இருக்கு. இது போன்ற ஒரு மழைப்பொழிவு கடந்த 18 ஆண்டுகளுக்கு முன்பு கணிப்பதற்கு தொழில்நுட்பம் வளராத ஒரு நிலை. ஆனா இன்றைய தினம் அப்படி இல்லை, நம்ம தொழில்நுட்பத்துல வெகுவாக வளர்ந்திருக்கும். இப்ப இன்னொரு வேறுபாடும் இருக்கு. மும்பை, சென்னை போன்ற பகுதிகள்லாம் அவ்வப்போது கன மிக கனமழை, அதிக கனமழை பார்க்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனா தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மலை மறைவு மாநிலம். தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆண்டு சராசரியே கிட்டத்தட்ட 63 சென்டிமீட்டர் தான்.
ஓ
அந்த 63 சென்டிமீட்டர் ஒரு வருடத்துல பெய்ய வேண்டிய இடத்துல கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் பெய்ய வேண்டிய மழை ஒரு 30 மணி நேரத்துல பெய்திருக்கு.
ம்
இதற்கான முன்னதாக கணித்து அதற்கான அறிவிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கணும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 17ஆம் தேதி காலை முதலே அதீத கனமழை தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல தொடங்கிட்டு டிசம்பர் 17ஆம் தேதி பிற்பகல் வந்த IMD அறிக்கை பாத்தீங்கன்னா தென்கோடி மாவட்டங்கள், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதிகளில் ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்திருந்தாங்க.
ஓ ஓகே.
அதாவது 12:30 மணிக்கு வந்த அறிக்கையில. ஆனா 3 மணிக்கு அறிக்கை வந்து மாற்றப்பட்டது. டிசம்பர் 17ஆம் தேதி ரெட் அலர்ட்டாக அவர்கள் வந்து மாற்றம் செய்து அறிவித்தார்கள்.
ஓ
அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசம்பர் 17ஆம் தேதி காலை 8:30 மணியிலிருந்து பிற்பகல் 2:30 மணிக்குள்ளாக அந்த 6 மணி நேரத்துல தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் 21 சென்டிமீட்டர் மழை பதிவாகிடுச்சு. இது பதிவானதன் காரணமாக IMD வேற வழி இல்லாமல் இறுதி கட்டத்துல அந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டார்கள்.
சரி. ம்.
இந்த ஒரு அதீத மழைப்பொழிவு தொடங்கிய பிறகு ஒரு அறிவிப்பை கொடுக்கும் பட்சத்துல அரசோ மக்களோ மீனவர்களோ யாருமே இந்த இடத்துல வந்து முன்னெச்சரிக்கை எடுப்பதை விட இப்படி ஒரு மழைப்பொழிவு பெறப்போகுது, பெய்ய போகுது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வே இல்லாத நிலையில தான் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட மக்கள் இருந்தார்கள்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் இப்ப நமக்கு இதை மட்டுமே அவங்க கணிக்கலையா அப்படின்னா இதை மட்டும் இல்ல, எதையுமே அவங்க கணிக்கிறது இல்ல.
ஓ
குறிப்பா சொல்லணும்னா வடகிழக்கு பருவமழைக்கான ஒரு ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு பருவமழை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தான ஒரு அறிக்கை வருது. அது அக்டோபர் 1ஆம் தேதி வெளியிடுகிறார்கள்.
ம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தான் பிரதான மழைப்பொழிவு பெறும் மாநிலம்.
எஸ்.
ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயே அதீத மழைப்பொழிவு பெறுவது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல தமிழகம் தான்.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க லாங் ரேஞ்ச் போர்காஸ்ட் எப்படி கொடுக்குறாங்கன்னா, தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அனைத்து தென்னிந்திய மாநிலங்கள்லையும் 88% முதல் 110% அளவிற்கு பருவமழை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
இதை வைத்து எப்படி நம்ம வந்து லாங் டேர்ம்ல முன்னெச்சரிக்கை எடுக்க முடியும்?
ஓ
குறிப்பா கடலோர பகுதிகளில் எவ்வாறு மழை இருக்கும், எந்த பகுதியில அதிக மழை இருக்கும், எந்த மாதங்கள்ல, நவம்பர் மாதமா டிசம்பர் மாதமா, எந்த மாதங்கள்ல மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், இது போன்றவற்றை லாங் டேர்ம்ல அவங்க வந்து ஸ்பெசிபிக்கா குறிப்பிட்டு தெரியப்படுத்தும் போதுதான் அரசு சார்புலையும் மற்ற துறைகள் சார்புலையும் ஒரு முன்னெச்சரிக்கைகள் ஒவ்வொரு ஆண்டும் எடுக்க முடியும்.
ஓ ம்.
அந்த லாங் டேர்ம்லயும் அவங்க ஃபெயில் ஆகுறாங்க ஃபர்ஸ்ட்.
ஓ
அடுத்து மிட் ரேஞ்சில் அடுத்த ஒரு 2 வீக்ஸ்ல கொடுக்கறது, ஒரு 3 வீக்ஸ் பிஃபோரா கொடுக்கறது, அதை பார்த்தீங்கன்னா இறுதி கட்டம் வரைக்கும் எப்பெல்லாம் நிகழ்வுகள் நடக்குதோ அந்த இறுதி கட்டம் வரைக்கும் ரெட் அலர்ட்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்றது இல்ல.
ம். ஓகே.
தேவையான இடத்துல யூஸ் பண்ணணும்ல. மிக்ஜம் புயல் வந்தது, மிக்ஜம் புயல்லையும் பாத்தீங்கன்னா ஆந்திரால புயல் கரையை கடக்கும் அப்படிங்கறதுதான் திருப்பி திருப்பி அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னாங்களோ தவிர மிக்ஜம் புயல்ல பாதிப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில் தான்.
ஓ
ஆந்திராவை விட பாதிப்பு இங்க அதிகம்.
ஓ
சென்னைக்கு அருகே வந்து ஒரே இடத்துல மையம் கொண்டு 18 மணி நேரம் நிற்கும், இதனால் தொடர் மழை பெய்யும் அப்படிங்கிற அறிவிப்பை அவங்க கொடுக்கல.
ம்.
டிசம்பர் 4ஆம் தேதி சென்னைக்கு அருகே புயல் மையம் கொண்டு நின்று கொண்டிருக்கிறது, தொடர்ந்து மழை பதிவாகிட்டு இருக்கு. பல இடங்கள்ல வந்து ஒரு அசாதாரண நிலை நீடிக்கிறது.
ம்.
பிற்பகல் 12:30 மணிக்கு ரெட் அலர்ட்டை திருப்பி வாங்குறாங்க சென்னை செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு.
சரி.
சென்னை செங்கல்பட்டுக்கு ரெட் அலர்ட் கொடுத்ததே டிசம்பர் 3ஆம் தேதி தான்.
ம்.
அதை தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு தொடங்கிய பிறகுதான் அவங்க வந்து சரி அப்படின்னா அந்த now casting என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்நேர அறிக்கைகள் இருக்குல்ல, அதுல பார்த்தீங்கன்னா டிசம்பர் 17ஆம் தேதி சரியாக ஒரு பலத்த மழை பதிவாகிட்டு இருக்கு, மிக பலத்த மழை பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அறிக்கை கொடுக்கல.
ஆமா. ம்.
கனமழை பதிவாகிட்டு இருக்கு, சற்றே கனமழை பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற அறிக்கை தான் 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை கொடுக்கப்பட்டது.
ஓ
ஆனா திருச்செந்தூர் போன்ற பகுதிகள் எல்லாம் ஒரு மணி நேரத்திலேயே 17 சென்டிமீட்டர் மழை பதிவானது. இவை அனைத்துமே IMD தரவுகள்ல உள்ள தரவுகள் பற்றி தான் நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். இவை அனைத்துமே நம்மளால இன்னைக்கு எடுக்க முடியும்.
ஓ
ஒரு மணி நேரத்துல 17 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அதெல்லாம் அவங்க நவ் காஸ்டிங்னா நிகழ்நேர அறிக்கைகள்ல கூட தெரியப்படுத்தல. எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இது போன்ற ஒரு பேரிடர் நிகழ்வு நடக்கும் போது IMDல இருந்து ஒரு 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை ஊடகங்கள் வாயிலாக நடக்கும் நிகழ்வை வந்து தெளிவுபடுத்தணும்.
ஓ
அது போன்ற ஒரு அறிவிப்புகள்லாம் வருவதே கிடையாது.
ஓ ம்.
எப்பயாக இருந்தாலுமே ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 1:30 மணி 2 மணிக்கு தான் அவர்களிடம் இருந்து ஒரு அறிக்கை பெறப்படுது.
ஓ
அந்த அறிக்கையுமே தாமதமாக ஒரு நிகழ்வு தொடங்கிய பிறகு கொடுப்பது அப்படிங்கிறது மிக தவறு.
ஓ
இந்த நிகழ்வு முடிந்த பிறகு கொடுத்த IMDயின் அறிக்கை பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, இது போன்ற நிகழ்வுகளுக்கு இனிமே தயாராகணும்.
ஓ
இதை எப்ப சொல்றது? கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, கிளைமேட் சேஞ்ச்னால இது போன்ற நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கும்னா இது அரசுக்கும் அனைத்து துறைகளுக்கும் பருவமழை துவங்கும் முன்னதாகவே அவங்க அறிவிக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க.
ம்.
அதை விட்டுட்டு நிகழ்வு நடந்த பிறகு இதை சொல்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு.
ஓ
அதே போல ரெட் அலர்ட் அப்படின்னா 20 சென்டிமீட்டருக்கு மேல எவ்வளவு பெஞ்சாலும் நாங்க அது வந்து ரெட் அலர்ட் தான் அப்படின்னா அது சரியாகவே அதை சார்ந்து எப்படி வந்து எச்சரிக்கை எடுக்க முடியும்? ஒரு 25 சென்டிமீட்டருக்கான எச்சரிக்கை வேறு, 90 சென்டிமீட்டருக்கான எச்சரிக்கை வேறு.
ம். ஓகே.
ஒவ்வொரு நிகழ்வுக்கும் IMD தெளிவுபடுத்த வேண்டும். எவ்வாறு மழை நிகழ்வு அமையும், தொடர் மழையாக இருக்குமா, இல்ல விட்டு விட்டு மழைப்பொழிவு இருக்குமா, தீவிர மழையாக இருக்குமா, அல்லது ஒரு பரவலான கனமழையாக இருக்குமா அப்படிங்கறத தெரியப்படுத்தணும்.
ம். ம். ஓ
குறிப்பா இந்த நிகழ்வுல இந்த கடந்த 2 நிகழ்வையுமே எடுத்துப்போம்.
ம்.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டாக இருக்கட்டும், அல்லது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியாக இருக்கட்டும், இந்த 2 நிகழ்வுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில பரவலாக பெய்த அதீத மழை.
ம்.
அதாவது திருநெல்வேலியில நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதீத மழை பதிவாகி பார்த்திருக்கோம். ஆனா இப்ப தற்போது நடந்தது என்னன்னா கடலோரத்திலையும் அதீத மழை, மாநகர்லயும் அதீத மழை, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் அதீத மழை.
ம். ஆமாம். ம். சரி.
அப்போ நகர்ப்பகுதிகளில் இருக்கக்கூடிய தண்ணீர் அதிகமாக இருக்கும், நீர்நிலைகள் அதிகரிக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்தும் நீர்வரத்து அதிகரிக்கும். இது போன்ற ஒரு நிலை வந்து ஒரு அசாதாரணமான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தும்.
ஓ கண்டிப்பா.
ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வானிலை அப்படிங்கிற
நிச்சயமா வானிலை ஆய்வு மையம் வந்து எவ்வளவு இன்னும் வந்து அட்வான்ஸ்டா இருக்கணும், அவங்க எவ்வளவுலாம் கணிக்க வேண்டியது இருக்கிறது, தவறுகள் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நீங்க சுட்டி காட்டுறீங்க. ஆரஞ்சு அலர்ட் தான் விட்டாங்க, அதற்கு பிறகு குறிப்பிட்ட சில இடங்கள்ல 20 சென்டிமீட்டர் மழை பதிவான பிறகுதான் ரெட் அலர்ட்னு சொல்லி மாத்துறாங்க. இது ஏதோ ஒரு குற்றச்சாட்டெல்லாம் அல்ல, தரவுகளா என்னோட வெளியிட முடியும் நீங்க சொல்றீங்க. எனக்கு அதுல இன்னொரு ஒரு கேள்வி ஹேமச்சந்திரன், என்னன்னா இப்ப கணிக்கிறதுல சிக்கல் இருக்கா, இல்ல டெக்னிக்கலாவே நம்ம கிட்ட அதற்கான உபகரணங்கள் இல்லையா நம்ம கிட்ட, இல்ல அதனாலதான் கணிக்க முடியலையா, இல்ல டெக்னிக்கலா நம்ம வந்து நல்லா வெல் ப்ரிப்பேர்டா இருக்கிறோம் பட் கணிக்கிறதுல தவறு இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா?
ஓவர் ஃபோர்காஸ்ட் நம்ம சரியா இருக்கு. அதற்கான தொழில்நுட்பம் நம்ம வளர்ந்துட்டோம். ஆனா நிகழ்நேர அறிக்கைகள் கொடுப்பதற்கு ரேடார் மிகவும் முக்கியம். மாவட்டத்துல ரேடார் இல்ல.
ஓ
தற்போது பாத்தீங்கன்னா கொச்சின் ரேடாரை வைத்து காரைக்கால் ரேடாரை வைத்துதான் தென் மாவட்டங்கள்ல பெய்யக்கூடிய மழைப்பொழிவை நம்ம பார்க்க முடியும்.
ம்
கண்டிப்பா மதுரை போன்ற பகுதிகளில் ஒரு ரேடார் அமைக்க வேண்டும். அப்படி அமைக்கும் பட்சத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கடலோரத்துல பெய்யும் மழையையும் நம்ம நிகழ்நேரத்துல கணிக்க முடியும்.
ம்
மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளான திருநெல்வேலியின் மேற்கு தொடர்ச்சி, தென்காசி, தேனி போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய அதிக மழையும் நம்ம கணிக்க முடியும்.
ஓ
ஆனா ஒட்டுமொத்தமாக தொழில்நுட்பத்துல ஒரு 2 நாட்களுக்கு முன்னதாக இந்த மழையை கணிக்கக்கூடிய அளவுல நம்ம வளர்ந்திருக்கோம். நம்மள்ட்ட அனைத்து தரவுகளுமே இருக்கு.
ஓ
இவர்களிடம் இருக்கும் ஃபார்மட், அந்த புரோட்டோகால் இருக்குல்ல, அதுலதான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு.
ஓ
அதாவது எல்லா அனைத்துக்குமே ஒரே மாதிரியான அறிக்கை, அதாவது ஓரிரு இடங்களில் அதீத கனமழை பதிவாகும். எந்த இடத்துல? அது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியா, இல்ல கடலோரமா, இல்ல மாநகர் பகுதியா, எந்த பகுதியில அந்த அதீத கனமழை எவ்வளவு நேரம் இருக்கும், அடுத்த 24 மணி நேரத்திற்குள் அப்படின்னு சொல்லிட்டா அது தொடர் மழையாக இருக்குமா, எவ்வளவு நேரம் தொடர் மழையாக, இதெல்லாம் ஒவ்வொரு நிகழ்வுக்குமே ஒவ்வொரு மாறுபாடு இருக்கும்.
ஓ ஓ ம்
இதையெல்லாம் விளக்க வேண்டிய இடத்துல அவர்கள் இருக்கிறார்கள்.
ஓ
அதை எதையுமே புரிஞ்சுக்காம ஒரு மேம்போக்கான அறிக்கையை கொடுக்கும் பட்சத்துல இது இன்னைக்கு இன்று நடக்கும் பிரச்சனை இல்ல.
ம்
ஒக்கி புயலாக இருக்கட்டும், அதன் பிறகு வந்த 2021ஆம் ஆண்டு சந்தித்த ஒரு பெருமழையாக இருக்கட்டும், சென்னைக்கு அருகே
நிச்சயமா ஹேமச்சந்திரன், உங்களுடைய இணைப்பிலேயே சில சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா
இப்பயும் காற்று சுழற்சியில இவ்வளவு பெரிய மழையை பார்க்கல அப்படிங்கிறாங்க.
ஓ
இது மக்களின் உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்துல தமிழக அரசும் சரி, மற்ற துறைகளும் சரி முன்னெச்சரிக்கை எடுப்பதற்கு ஒரே துறை அப்படின்னா வானிலை துறை தான்.
ம் ஓ
வானிலை துறை அவர்களின் போக்குல அவர்களோட கொடுக்கப்படும் அறிக்கைகள்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது மிகவும் தற்போதைய நிலையில அவசியமான ஒன்று.
ஓ.